வயசானாலும் நம்முடைய ஊழியர் ஒருத்தர் பணிக்காலத்தில் இறந்துடுறாருன்னும் போது அவங்களுக்கு பணி கிடைக்காம போயிட்டு அறுபது வயசு ஆகிட்டா ரிட்டையர்டு ஆட்டோமேட்டிக்காக. நாமளே வேலைக்கு வந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் செய்துட்டு ரிட்டையர்ட் ஆகிட போகிறோம்.
அவகாசம் தான் கேட்கின்றோம், அவகாசம் தான் கேட்கின்றோம். தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
கனிம கொள்ளையை தடுக்கும் மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு,
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேச மறுப்பாயா?
வருவாய்த்துறையை முடங்கி போகும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம், தமிழக அரசு, மாநில அரசு,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். தமிழக அரசு, மாநில அரசு, தள்ளாதே, தள்ளாதே, போராட்டத்திற்கு தள்ளாதே.
தள்ளாதே, தள்ளாதே, போராட்டத்துக்கு தள்ளாதே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே,
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஆணவங்கள் தூள் தூள்,
ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள், போராட்டத்துக்கு தள்ளினால் கிராம நிர்வாக அலுவலர் முதல் வட்டாட்சியர் அலுவலர் வரை கூட்டப்படும், கூட்டப்படும், நன்றி தோழா.
அதிகாரங்கள் தூள் தூள். போராட்டத்துக்கு தள்ளினால் கிராம நிர்வாக அலுவலர் முதல் வட்டாட்சியர் அலுவலர் வரை கூட்டப்படும், கூட்டப்படும்.
இந்த அவுட் சோர்சிங் அவுட் சோர்சிங் பணியாளர்கள் வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாகும், அரசு ஊழியர்கள் ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாகிற மாதிரி இப்பயே உங்களுக்கு தெரியுது இந்த விஷயம். அப்போ நம்மளுக்கு கீழே நம்மளுடைய
நல்லா தெரியும். அவ்வளோ போராடி தான் ஒரு எஃப்ஐஆர் போடுறதையே நம்ம பண்ண நம்மளுடைய கோரிக்கை நியாயமான ஒரு கோரிக்கை. அதற்கு தான் அந்த சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம்னு ஒரு இது வைக்கிறாங்கன்னும் போது அவங்க வந்து டேக்ஸில் வந்து பிடிச்சிக்கிறாங்க. அதை வந்து கொடுக்கறதுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அந்த கருணை அடிப்படையில் வந்து நமக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் இருந்தது. அதை வந்து அஞ்சே குறைச்சது வந்து ஒரு அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க ஐஏஎஸ் வந்து அவங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்றது தான் நம்ம சொல்லலாம். அதனால் பாதிக்கப்படுறது அறுபது
வேண்டிய ஒரு விஷயம். இப்போ ஒரு விஷயம், இதை வந்து நம்ம ஒன்பது அம்ச கோரிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தோழர்கள் சொன்னாங்க. இதை முக்கியமா பார்க்க போனா
அதுல பென்ஷன் திட்டத்துல இன்னைக்கு வந்து ஒரே ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அரசாணையில, ஏழாவது அரசாணையில சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களாம் தூங்க முடியுதுங்களா சொல்லுங்க? எம்ஆர்பி செயலர்கள் உட்பட அதே போல எவ்வளவு சங்கங்கள், அரசாங்க சங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே இன்னைக்கு வந்து ம- மனவேதனையில் இருக்காங்க. கேட்டா இப்ப நாங்களே சீரகிட்ட போயிட்டு பேசும்போது நீங்க இதுல இருக்கீங்க, ஸ்கேல்ல இருக்கிறீங்க, டைம் ஸ்கேல்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு உங்களுக்கு வரும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் வந்தது கோசம் வேற ஒண்ணும் அவங்க.
தற்போது ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள கிராம உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரை நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்கள் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய முப்பத்தி எட்டு மாவட்ட தலைவர்களும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தோழர்களே, குறிப்பாக இந்த ஒன்பது அம்ச கோரிக்கைகள் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு இதுவரையிலும் சுமார் ஓராண்டு காலமாக இந்த பெரா கூட்டமைப்பின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதுல வந்து இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனம் ஏற்கனவே எங்க வாழ்வாதார கோரிக்கை இருபத்தி அஞ்சு சதவீதம் இருந்தது. இந்த அரசு வந்து ஐந்து சதவீதமாக குறைச்சிருந்தது. அதை உடனடியாக பல மாதிரி இருபத்தி அஞ்சு சதவீதம் வாங்கணும். இந்த அரசு எடுக்கின்ற அனைத்து திட்டங்களையும் கடலோர மக்கள் வரை சென்றடைக்கின்ற துறை ஒரே துறை வருவாய்த்துறை. இந்த வருவாய்த்துறைக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் கேட்டும். அதைத் தொடர்ந்து இப்போ இந்த மாவட்ட தலைநகர் நடைபெறுகின்ற இந்த போராட்டம் எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக தமிழக முதல்வர் செவி சாய்த்து இந்த எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, இது முடியவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தை கூடி அடுத்த கட்ட இயக்க நடவடிக்கை செல்வோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். பாரா கூட்டமைப்பு திருவண்ணாமலை மாவட்டம். என் பேரு பி ரகுபதி, பாரா கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர், திருவண்ணாமலை மாவட்டம்.
இருக்கு. தமிழகம் முழுவதும் இன்று ஒரு நாற்பத்தி மூவாயிரம் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கும் தர்ணா போராட்டத்திற்கும், அதாவது ஏற்கனவே ஒரு ஆண்டுக்கு மேலாக இந்த கோரிக்கை வலியுறுத்தி, அதாவது அந்த ஒன்பது அம்ச கோரிக்கை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இதுவரை நாங்கள் நாங்கள் வந்து இந்த சங்கங்களின் அந்த போரா அமைப்பின் சங்கங்களின் சார்பாக செய்யாத போராட்டங்களே கிடையாது. முதல்வரின் கவனத்திற்கு சென்றதா இல்லையா என்றது கூட தெரியவில்லை. இதுவரைக்கும் நாங்கள் பல முறை மகஜர் கொடுத்தும் போராட்டங்கள் செய்தும் ஒரே ஒரு கோரிக்கை கூட நிறைவேறவில்லை. எனவே இதன் மூலம் தெரிவிப்பது என்னவென்றால், உடனடியாக தமிழக முதல்வர் தலையிட்டு எங்களுடைய சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர்களை உடனடியாக அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கை தலையாய கோரிக்கையான அனைத்து கோரிக்கைகளையும் உடனடியாக இந்த பேரமைப்பின் உடனடியாக அந்த அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். கே பெருமாள், தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் மாநில அமைப்பு செயலாளர், திருவண்ணாமலை மாவட்டம்.